வலையொலி சேனலில் இணைந்திருக்கும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் கவிக்குயிலின் இனிய வணக்கம். நண்பர்களே, நம்ம தினம்தோறும் கேப்டன் அவர்களை பற்றி தான் சிறப்பு காணொலியாக வெளியிட்டு கொண்டிருக்கின்றோம். இன்னைக்கு அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா நேற்று சொன்ன மாதிரி வடிவேல் அவர்களுடைய உண்மையான முகம் என்ன, வடிவேலுக்கு ஆதரவாக செயல்படுகின்ற நபர்களெல்லாம் எப்படிப்பட்ட மனிதர்களாக இருப்பார்கள், வடிவேலை நாம் ஏன் குறை சொல்கிறோம், அதற்கு காரணம் என்ன அப்படிங்கிறது நிறைய விஷயத்தை நம்ம பேச போகிறோம். ஏன்னா கேப்டன் அவர்கள் ஒருத்தர் இல்லை அப்படின்னா வடிவேல் என்கின்ற மாபெரும் நடிகனை நீங்கள் பார்த்துருக்கவே முடியாது. ஏன்னா ராஜ்கிரண் அவர்கள் என்னதான் அறிமுகப்படுத்தி விட்டுருந்தாலும் தொடர்ந்து பட வாய்ப்புகள் வந்து பார்த்திங்கன்னா கேப்டன் அவர்கள் தான் கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் நம்ம வந்து பேசுவோம். ஏன் அவர் வந்து நன்றி கெட்ட மனிதர் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம் அப்படிங்கிறதுக்கும், அதே போல் நன்றி கெட்ட மனிதர் வடிவேல் அப்படின்னு சொல்லும்போது வடிவேலுக்கு சப்போர்ட் பண்ணுறவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக அவங்களும் நன்றி கெட்ட மனிதர்களாக தான் இருப்பாங்க அப்படிங்கிறத இந்த காணொலியில் முழுவதுமாக நம்ம வந்து பேச போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இசைப்பிரியராக இருந்தீங்களா, அதாவது பாட்டு பாடணுமா, கர்நாடக சங்கீதம் தெரிஞ்சுக்கணுமா, இல்லை உங்களுக்கு சினிமா பாட்டு வந்து கற்றுக்கணுமா, கீபோர்டு கற்றுக்கணுமா, இந்த மாதிரி இன்ஸ்ட்ருமெண்ட்டாக இருந்தாலும் சரி, வோக்கலாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் நீங்கள் கற்றுக்கணும்னு நினச்சிங்கன்னா கோவையில் இருக்கக்கூடிய வடவள்ளி பேருந்து நிறுத்தத்துக்கு அருகாமையிலேயே வந்து பார்த்திங்கன்னா சப்தநாதம் மியூசிக் அகாடமி வந்து புதிதாக துவங்கியிருக்கிறார்கள். இவர் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம சூப்பர் சிங்கர் வின்னர் நம்ம ஸ்ரீதர் சேனா அவர்களுடைய அம்மா தான் இந்த மியூசிக் அகாடமி வந்து சொல்லி கொடுத்துட்ருக்காங்க. உங்களுக்கு மியூசிக்கில் இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக சப்தநாதம் மியூசிக் அகாடமியை வந்து நீங்கள் ஜாயின் பண்ணி நீங்கள் வந்து மென்மேலும் வளருவதற்கு உண்டான ஒரு நல்ல ஒரு இடமா இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிவித்துக் கொள்கிறோம். அது மட்டும் இல்லை, உங்களோட இல்லங்களின் விசேஷமாக இருந்தாலும் சரி, திருவிழாவோடைய விசேஷமாக இருந்தாலும் சரி, ஒரு காதணி விழா, ஒரு பூ நன்னீராட்டு விழா, உங்களுக்கு திருமண விழா, இல்லை வரவேற்பு விழா, கோவில் திருவிழா, இந்த மாதிரி ஏகப்பட்ட விசேஷங்கள் உங்கள் ஊரில் நடக்கும். இது போன்ற பல விசேஷங்களுக்கும் உங்களது இன்னிசை நிகழ்ச்சி நடத்தணுமா, இல்லை மெலோடியா இன்ஸ்ட்ருமெண்ட் கச்சேரி பண்ணணுமா, இல்லை உங்களுக்கு டெக்கரேஷன் பண்ணணுமா, ஸ்டேஜ் அலங்காரம் இல்லாமல் உங்களுக்கு வந்து பண்ணி கொடுக்கணுமா அப்படின்னு நினச்சிங்கனாலும் நம்ம கவிக்குயில் ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட்டுக்கு நீங்கள் வந்து தாராளமாக கால் பண்ணி நீங்கள் பதிவு செய்து மிக மிக குறைந்த விலையில் நீங்கள் வந்து பயனடையலாம் அப்படின்னு தெரிவித்துக்கொண்டு இப்போ வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க.
இது உங்கள் வலையொலி.
நன்றி கேட்ட வடிவேல், இப்போ அதை பற்றி நம்ம பேச போகிறோம். வடிவேலு வந்து நிறைய பேர் சொல்கிறாங்க, அவர் வர்றது வராமல் இருக்கிறது அவரோட இஷ்டங்க, நீங்கள் எங்கே போய் கம்பேர் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில பேர் பேசுகிறாங்க. நான் என்ன கேட்குறேன்னா, ஒரு மனிதனுடைய சிறந்த ஒரு பண்பு என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஒருத்தர் வந்து காலமாயிட்டார் அப்படின்னா எதிரியாக இருந்தாலும் அந்த இடத்துல நம்ம போயிட்டு நின்று ஒரு ஆறுதல் சொல்லணும், அந்த குடும்பத்தை சார்ந்தவருக்கு ஒரு ஆறுதல் சொல்லணும். இதுதான் மனித இயல்பு. குறிப்பாக நம்ம தமிழ்நாட்டில் என்றைக்குமே ஒரு அன்புக்கு பேர் போனவங்க தான். ஏன்னா இவரை குறிப்பிட்டு சொல்வதற்கு காரணமே வந்து பார்த்திங்கன்னா விஜயகாந்த் அவர்களால் வளர்த்து விடப்பட்டவர் தான் இந்த வடிவேலு. இப்போ அதை நம்ம வந்து முதல்ல பார்ப்போம்.
ராஜ்கிரண் வந்து பார்த்திங்கன்னா வடிவேலை அறிமுகப்படுத்துகிறாரு. ஏன்னா ஒரு இடத்துல ஏதோ ஒரு ஷூட்டிங் போக அங்கே வந்து ஒருத்தர் வந்து அறிமுகப்படுத்தி விட்றாங்க ராஜ்கிரனுக்கு. ஏன் நீங்கள் இந்த வந்து ஹோட்டலில் நீங்கள் இருக்கிறனால உங்களுக்கு நல்லா பேச்சு துணையாக இவர் இருப்பார், நல்லா கலகலன்னு பேசுவார், காமெடியாக பேசுவார் அப்படின்னு சொல்லி போயிடுறாங்க. ராஜ்கிரண் அவர்களுடன் வந்து பார்த்திங்கன்னா வடிவேலு வந்து இருக்காங்க. நல்லா டைம் பாஸுக்கு பயங்கரம் பேசுறதுக்கு ஆரம்பிச்சிடறாரு. இது வந்து ராஜ்கிரனுக்கு பிடிக்குது. ஒரு காலகட்டத்தில் இவர் வந்து அந்த ஸ்கிரிப்ட் ஒர்க் பண்ணும்போது திடீர்னு இவரோட ஞாபகம் வருது, அடே இந்த பையனை போட்டால் நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு வடிவேலு அவர்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்குறாங்க. அந்த படத்தில் வந்து வடிவேலுங்கிறது யாருங்கிறது தெரிஞ்சாலும் பின்னாடி வரக்கூடிய ஒரு படங்களில் வந்து பார்த்திங்கன்னா அதிகப்படியான ஒரு வாய்ப்புகள் இல்லை. அதனை தொடர்ந்து விஜயகாந்த் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா சின்ன கவுண்டர் படத்தில் வந்து கவுண்டமணி அண்ணன் வந்து ஒரு ஃபைட் பண்ணி, இது நம்ம ஒரு பையங்க, நீங்கள் ஒரு சான்ஸ் கொடுங்கண்ணே அப்படின்னு சொல்லிட்டு இவருக்கு ஒரு சான்ஸ் கொடுக்குறாங்க. அதுதான் பார்த்திங்கன்னா கேப்டன் அவர்களுக்கு சின்ன கவுண்டர் படத்தில் கொடை பிடிச்சிட்டு வருவார். படம் முழுக்க கொடை பிடிச்சிட்டு வருவார். க்ளோஸ்அப் டைலாக் இருக்கும், நல்ல ஒரு வேல்யூ உள்ள ஒரு கேரக்டராக இருக்கும். அப்போது அந்த பட ஷூட்டிங்கில் வந்து பார்த்திங்கன்னா இவருக்கு போடுறதுக்கு ட்ரெஸ்ஸுங்கிறதே கிடையாதம்மா. உடனே கேப்டன் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா வடிவேல் அவர்களுக்கு 6 செட்டு ட்ரெஸ் வாங்கிட்டு வர சொல்லி பணத்தை கொடுத்து அவருக்கு வடிவேல் அவர்களுக்கு கேப்டன் அவர்கள் ட்ரெஸ் எல்லாம் வாங்கி கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லை, கோயில் காளை, அதே போல் தவசி, இந்த மாதிரி தொடர்ந்து வரக்கூடிய எல்லா படங்கள்லேயும் வடிவேல் அவர்களுக்கு கேப்டன் அவர்கள் வந்து சான்ஸ் வாங்கி தராங்க. அது மட்டும் இல்லை, இப்போ கேப்டன் அவர்களுடைய வீடு எங்கே இருக்கோ அதுக்கு பக்கத்தில் வீடு வாங்கி கொடுத்ததே கேப்டன் தான் வடிவேலுக்கு அப்படிங்கிறத ஒரு விஷயமும் கண்டிப்பாக நம்ம சொல்லியாகணும். அப்போ இப்படி போயிட்டு இருக்கும்போது இவர்களுக்குள்ள ஒரு பிரச்சனை வருது. தவசி ஏதோ ஒரு படத்தில் வந்து பார்த்திங்கன்னா கேப்டன் அவர்களை வந்து புகழ்ந்து நீங்கள் பேசணும், எம்ஜிஆர் எப்படி நாகேஷ் அவர்கள் வந்து புகழ்ந்து பேசுகிறாங்களோ அதே போல் விஜயகாந்த் அவர்களை வந்து கேப்டன் அவர்களை வந்து வடிவேல் சார் நீங்கள் வந்து புகழ்ந்து பேசணும் அப்படின்ட்டு டைரக்டர் சொல்கிறாங்க. இவர் என்ன சொல்கிறாருன்னா, இல்லை இல்லை நானெல்லாம் புகழ மாட்டேன், நான் எதுக்கு புகழ்ந்து பேசணும், அந்த மாதிரி டைலாக்லாம் நான் பேச மாட்டேன், நான் பேசி அவங்க வளர்ந்துருவாங்க அப்படிங்கிற மாதிரி இவர் வந்து பேசியிருக்காரு. அதன் மூலமாக தான் வந்து பார்த்திங்கன்னா இவருக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா பிரச்சனை வந்திருக்கு. ஆனால் இன்னொரு காரணமும் சொல்கிறாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா தவசியோ ஏதோ ஒரு படத்தில் வந்து டைரக்டர் அவர்கள் சொன்ன ஒரு டைலாக்கை பேசாமல் இவராக ஓனாக வந்து டைலாக் பேசிகிட்டு இருந்திருக்காரு வடிவேல் அவர்கள். இது வந்து கேப்டனுக்கு இந்த நியூஸ் போயிருக்குது. என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லைங்கண்ணா இவர் வந்து நம்ம பேப்பரில் இருக்கிற டைலாக் பேச மாட்டேங்கிறாரு, இவராக ஒரு டைலாக் பேசுகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு கேப்டன் கிட்ட வந்து டைரக்டர் சொல்கிறாரு. அப்போது கேப்டன் வந்து என்ன சொல்கிறாரு, ஏப்பா டைரக்டர் என்ன சொல்கிறாரோ அதை செய்ப்பா அப்படின்னு சொல்லி வடிவேல் கிட்ட கேப்டன் சொல்லியிருக்காங்க. உடனே வடிவேல் இருந்துட்டு, இல்லைண்ணா அதெல்லாம் நல்லா இருக்காதுண்ணா, அதை விட இதுதானே நல்லா இருக்குண்ணா அப்படின்னு சொன்ன உடனே ஓங்கி பலாருன்னு கேப்டன் அவர்கள் வந்து அரைஞ்சிருக்காங்க. இதுவும் ஒரு பிரச்சனைக்கு காரணமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அந்த ரெண்டில் எது உண்மைன்னு தெரியல. ஆனால் முதல் சொன்ன ஒரு விஷயத்தை வந்து வடிவேலே சொன்னதாக எனக்கு ஒரு ஞாபகம் இருக்குது. ஒரு தனியார் தொலைக்காட்சியில் ஒரு யூடியூப் சேனல்லையும் சொல்லியிருக்காரு, தனியார் தொலைக்காட்சியிலையும் இந்த விஷயத்தை வந்து சொல்லியிருக்காங்க. இதன் மூலமாக தான் உரசல்கள் வந்து. ஆனால் அதே போல் அதுக்கு முன்னாடி நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கோட தான் இருந்திருக்காங்க. எங்களான படத்துலாம் வந்து பார்த்திங்கன்னா எம்ஜிஆரையும் நாகேஷும் எப்படி ஒரு கம்பேர் பண்ணி பேசினாங்களோ அதே போல் விஜயகாந்தையும் வடிவேலையும் எம்ஜிஆர் நாகேஷ் மாதிரியே கம்பேர் பண்ணி பேசினாங்க. அப்படியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா விளம்பரம் பண்ணுவாங்க அந்த படத்தில். எங்கள் அண்ணா படத்தில் வந்து பார்த்திங்கன்னா எம்ஜிஆர் நாகேஷை போன்று விஜயகாந்த் அவர்களும் வடிவேல் அவர்களும் கலக்குகின்ற நகைச்சுவையில் அப்படின்ட்டுலாம் பயங்கரமாக போட்டு விளம்பரம் பண்ணதெல்லாமே நம்ம பார்த்துருப்போம். அது மட்டும் இல்லை, உங்களுக்கு சிங்கப்பூர் மலேசியா இந்த இதுக்கு போகும்போதும் வந்து பார்த்திங்கன்னா பயங்கர அண்டர்ஸ்டாண்டிங்கோட தான் இருக்காங்க. வடிவேல் எப்பவுமே கூடவே கேப்டன் கூட தான் இருக்காங்க, அண்ணன் என்ன தான் பேசிகிட்டு இருந்திருக்காரு. அதுக்கப்புறமும் வந்து பார்த்திங்கன்னா நடிகர் சங்கத்திலிருந்து விஜயகாந்த் அவர்கள் வெளியேறணும், கட்சி ஆரம்பித்ததுக்கப்புறம் நீங்கள் இதில் இருக்கக்கூடாது அப்படிங்கும்போது வடிவேலே போய் அண்ணே என்னண்ணே நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு விஜயகாந்த் ஆதரவாக இல்லைண்ணா நீங்கள் போகக்கூடாதுண்ணா, நடிகர் சங்கத்தில் நீங்கள் இருக்கணும் என்ன அப்படின்னு வடிவேல் பேசுனதாகவும் நிறைய செய்திகளெல்லாம் இருக்குது. இப்படியெல்லாம் இருந்தவருக்கு நான் சொன்னேன் இல்லைங்களா முதல் ரெண்டு விஷயத்தை, அந்த ஏதோ ரெண்டு விஷயத்தில் ஏதோ ஒரு உண்மையான ஒரு விஷயம் இருந்திருக்கு. அதன் மூலமாக ஒரு சின்ன சின்னதாக ஒரு கருத்து வேறுபாடெல்லாம் வந்து அதுக்கப்புறம் விஜயகாந்த் அக்காவோட வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா யாரோ ஒருவர் வந்து காலமாயிடுறாங்க. அந்த இறப்பு செய்தி கேட்டு வர்றவங்க எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அந்த வடிவேலோட வீடும் விஜயகாந்த் அவர்கள் வீடும் விஜயகாந்தோட அக்கா வீடு எல்லாமே ஒரே லைனாக தான் இருக்குதான். அந்த லைனில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய கூட்டமெல்லாம் வரும் இல்லைங்களா. அந்த கூட்டமெல்லாம் வரும்போது காரு டூ வீலர் எல்லாமே நிறுத்திருக்காங்க. இவர் வண்டி எடுக்கும்போது போகிறக்கு வரக்கு சிரமம் இருக்குன்னு சொல்லிட்டு யார் இதோட வண்டி போய் அங்கே போய் நிறுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு மரியாதை இல்லாமல் தரைக்குறைவாக வடிவேல் அவர்கள் பழைய நினைவுகளை வைத்துக்கொண்டு பேசியிருக்காங்க. இதன் மூலமாக வந்து பார்த்திங்கன்னா இந்த விஷயம் எதுவுமே கேப்டன் அவர்களுக்கு தெரியாது, அதாவது என்ன நடந்துச்சுங்கிறது தெரியாது. ஆனால் கேப்டன் அவர்களுடைய ரசிகர்கள் வந்து பார்த்திங்கன்னா யாரை பார்த்து என்னடா நீ பேசுகிற அப்படின்னு சொல்லிட்டு கொதித்தெளிந்து அவர் வந்து என்ன பண்ணுறாங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வடிவேல் அவர்கள் வீட்டில் இல்லாத நேரம் பார்த்து வீட்டில் இருக்காரா இல்லையங்கிறது தெரியாது ரசிகர்களுக்கு வந்து கல்லெறிகிறார்கள் கேப்டன் ரசிகர்கள். அந்த இடத்துல உட்காந்து எக்ஸாமுக்காக படிச்சுட்டு இருந்த வடிவேலோட பொண்ணோட மண்டையில் கரெக்டாக அந்த கண்ணாடியை உடைத்து கொண்டு போய் மண்டையில் அடிபட்டுது. மண்டையில் அடிபட்டதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த பொண்ணு வந்து அவங்க அப்பாவுக்கு வடிவேலுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. அப்போ இந்த மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு வடிவேலு அங்கே ஷூட்டிங்கை விட்டுட்டு அடிச்சு பிடிச்சி இங்கே வந்து பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா வடிவேலோட பொண்ணுக்கு வந்து தலையில் காயம் ஏற்பட்டு ரத்தமாக பயங்கரமாக கொட்டுறக்க ஆரம்பிக்குது. உடனே வடிவேல் வந்து ஹாஸ்பிட்டல் கொண்டு போகிறாரு. ஹாஸ்பிட்டல் கொண்டு போகும்போது வந்து பார்த்திங்கன்னா அந்த மண்டையில் அடிபட்ட இடத்துல ரத்தம் போகக்கூடிய இடத்துல வந்து பார்த்திங்கன்னா முடி எடுக்கணும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அந்த முடி எடுக்கும்போது முழுவதுமாக மொட்டை அடிக்கக்கூடிய ஒரு சூழல் வருது. அப்புறம் மொட்டை எடுத்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மொட்டை எடுத்து ட்ரீட்மெண்ட்டுக்காக அந்த மொட்டை எடுப்பாங்க. அந்த மொட்டை எடுத்ததுக்கப்புறம் எப்படி ஸ்கூலுக்கு போகிறது, என்ன +2 என்னமோ படிச்சுட்டு இருக்காங்க, எப்படி நான் மொட்டை அடிச்சுட்டு நான் ஸ்கூலுக்கு போக மாட்டேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு வடிவேல் கிட்ட சொல்லும்போது அந்த வடிவேலுக்கு அந்த வேதனை வந்து தாங்க முடியல அப்படிங்கிறது இன்னொரு பக்கமாக சொல்கிறாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா கேப்டன் அவர்கள் நேற்று ஒரு வீடியோவில் பேசின மாதிரி ஏடிஎம்கே கூட அலைன்ஸ் ஆகுறாங்க. அப்போது எந்த விதத்தில் விஜயகாந்த் அவர்களை வந்து கவிழ்ப்பது அப்படின்னு சொல்லிட்டு திமுக மிகப்பெரிய ஒரு திட்டமிடும்போது இந்த ஒரு சந்தர்ப்பத்தை வடிவேலுக்கும் விஜயகாந்துக்கு இருக்கின்ற ஒரு சந்தர்ப்பத்தை வந்து யார் யூஸ் பண்ணிக்கிறாங்க, திமுக யூஸ் பண்ணிக்கிறாங்க. இதுதான் சரியான ஒரு மேடை எனக்கு, விஜயகாந்த் அவர்களை பழி வாங்குவதற்கு, அவரை விட்டு விரட்டுவதற்கு இதுதான் எனக்கு சரியான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு வடிவேல் அவர்களை என்ன பண்ணுறாங்க, அந்த பிரச்சாரத்துக்கு ரெடி ஆகுறாங்க. அந்த பிரச்சாரத்தில் ஒரு இடம் விடாமல் பார்த்திங்கன்னா விஜயகாந்த் எதிராக பிரச்சாரம் பண்ணுறாரு. அது இல்லாமல் நேற்று பேசியிருப்போம். அந்த நேற்று பேசின அந்த வீடியோவில் நீங்கள் லிங்கை கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குற பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. அப்போது இப்படி போயிட்டு இருக்கும்போது இப்போது வடிவேலுடைய நிலை என்னாச்சு அப்படின்னா, நிறைய இயக்குனர் தயாரிப்பாளர்கள்லாம் சரியான டென்ஷன் ஆகுது. என்னடா எவ்வளோ பெரிய ஒரு ஆள், இவரை போய் இப்படி பேசிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு வடிவேல் அவர்களுக்கு யாருமே வந்து பார்த்திங்கன்னா படத்தில் நடிப்பதற்கு வாய்ப்பு கொடுப்பதில்லை. இதுலேயே மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியில் யார் இருக்காங்க, வடிவேல் இருக்காங்க. அப்படி இருந்தும் அவருடைய திமிர், அவருடைய தெனாவெட்டு வந்து அடங்கவே இல்லை. 23ஆம் புலிகேசி இந்த மாதிரி நிறைய ஒரு படத்துலையெல்லாம் நடித்ததுக்கு அப்புறமும் டைரக்டர்களை நடத்தக்கூடிய ஒரு விதங்கள் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு டைரக்டருக்கும் ஏற்படக்கூடாத ஒரு நிலை எல்லாமே டைரக்டர்களுக்கு ஏற்பட்டிருக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு மிகப்பெரிய ஒரு குடைச்சலை கொடுப்பாங்க. ஒரு தடவை வடிவேலை வச்சு படம் எடுத்துவாங்க, மறுபடியும் எடுக்க முடியாது அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இப்போ நாய்சேகர் ரிட்டர்ன் சொல்லிட்டு ஒரு படம் வந்துச்சு. அந்த படத்தில் நம்ம இயக்குனர் அவர்கள் படாத பாடுபட்டதாக தான் சொல்கிறாங்க. மாமன்னன் படத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா ஏதோ உதயநிதி ஸ்டாலின் அவர் கேட்டுக்கொண்டதன் பேரில் அதை வந்து நடித்து கொடுத்துருக்காரு. அதுலேயும் சில விஷயமெல்லாம் நடந்திருக்கு, ஷூட்டிங் லேட்டாக வர்றது. அதே போல் பார்த்திங்கன்னா சந்திரமுகி 2 படத்துலேயும் வந்து பார்த்திங்கன்னா அதில் ஷூட்டிங்கில் நீ வர வேண்டாப்பா, நீ கிளம்புப்பா அப்படின்னு சொல்லி பி வாஸ் அவர்கள் சொன்னதாகவும் எல்லாருக்குமே ஒரு தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். இந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நன்றி கெட்ட ஒரு மனிதர் தான் வடிவேல் அவர்கள். இப்படி இருக்கும்போது வடிவேல் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா எப்படி நீங்கள் வடிவேலை தப்பு சொல்லலாம்? ஒருத்தர் இறந்துருக்காங்க, எப்படி விஜயகாந்துக்கு அவங்களுக்கு 1008 கருத்து வேறுபாடு இருக்குது, அதனால் வராமல் இருப்பாங்க, அதுக்காக நம்ம வந்து அதில் சொந்த விஷயத்தில் நம்ம தலையிடக்கூடாதுன்ட்டு நிறைய பேர் பேசுகிறாங்க. அதுதான் மிகப்பெரிய ஒரு தவறு. சரி, விஜயகாந்துக்கும் வடிவேலுக்கும் ஆகாது, ரைட்டு தான். மயில்சாமிக்கும் விவேக்கு இவரோட இறப்புக்கு ஏன் வடிவேல் அவர்கள் போல, போண்டமணி அவர்களுடைய இழப்புக்கு ஏன் போல, அதை விடுங்க மனோபாலா அவர்களுடைய இறப்புக்கு ஏன் வடிவேல் போல, இந்த மாதிரி இவர்களுடைய இறப்பு மட்டும் இல்லை, பெரிய பெரிய நடிகர்களுடைய இறப்புக்கு கூட வடிவேல் அவர்கள் போனதே கிடையாது. அவருக்கு தேவை என்னென்னா பணம், நடிப்பு, அவ்வளோதான், வேறு எதுவுமே கிடையாது. ஒருத்தருக்கு கூட ஒரு பணத்தை கொடுத்து உதவி செய்ததா சரித்திரமே கிடையாதா. போண்டமணி அவர்கள் இறப்பதற்கு கொஞ்சம் முன்னாடி கூட நான் சாகரக்குள்ளே நான் வடிவேல் அண்ணனை ஒரு நிமிஷமாவது நான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆனால் இந்த நியூஸில் காதுக்கு போயும் அவர் வந்து சரியான ஒரு ரெஸ்பான்ஸ் பண்ணாமல் தான் இருந்திருக்காரு. யார்? வடிவேல் அவர்கள். அப்போது இப்படிப்பட்ட ஒரு மனிதரை நீங்கள் நன்றி கெட்ட ஒரு மனிதனன்னு சொல்லாமல் என்ன சொல்கிறது? அதாவது ஒரு மனுஷனுக்கு என்னதான் இருந்தாலும் இருக்கும்போது நம்ம 1008 விஷயத்தை பேசலாம். அதாவது தப்பையும் உங்கள் மேலே வச்சுக்கிட்டு அதில் ஒரு பிராயச்சித்தம் கூட நீங்கள் தேடாமல் ஒரு துரோகத்துக்கு நீங்கள் செய்த ஒரு பாவத்துக்கு ஒரு பிராயச்சித்தம் தேடாத ஒரு மனிதரை நம்ம என்ன சொல்கிறது? அதுக்குண்டான ஒரு நல்ல வாய்ப்பு கூட வந்துச்சு. அதை விடுங்க, இப்போ கலைஞர் நூற்றாண்டு விழாவில் மிகப்பெரிய ஒரு சம்பவம் நடந்திருக்கு. ட்ரம்ஸ் மணியண்ணன் இருக்கார் இல்லைங்களா, அதை மட்டும் அடிச்சுட்டு அவர் மிகப்பெரிய ஒரு ஃபேமஸ், ஏ ரகுமான், இளையராஜா எல்லா டீம்லையும் வாசிச்சுட்டு இருப்பார், மிகப்பெரிய ஒரு ஃபேமஸ்ஸு. கலைஞர் நூற்றாண்டு விழாவில் அந்த வாகனத்தை ஏற்றி பார்த்திங்கன்னா மேடைக்கு கொண்டு போகிறது தான் வழக்கம். அப்போ வந்து பார்த்திங்கன்னா ட்ரம்ஸ் மணி கூட வடிவேல் அவர்கள் வந்து ஏறி அமர்ந்திருக்காங்க. உடனே ட்ரம்ஸ் மணி வந்துட்டு என்னது இந்த ஆள் எதுக்கு நம்ம வண்டியில் ஏறுறா, இது ஆகாத, இவர் சரியில்லையே அப்படின்னு சொல்லிட்டு, அண்ணா இல்லைண்ணா நீங்கள் இன்னும் அடுத்த வண்டியில் வாங்கின அப்படின்னு சொல்லிட்டு ட்ரம்ஸ் மணி அவர்கள் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா வடிவேலை இறக்கி விட்டுருக்காங்க. இறக்கி விட்ட வடிவேலை பார்த்திபன் தான் என்ன பண்ணியிருக்காங்க, வண்டியில் ஏற்றிட்டு ரவுண்ட்ஸ் வந்திருக்காங்க. அப்போது பார்த்திபன் அவர்கள் சொல்லியிருக்காரு, அண்ணா வடிவேல் அடுத்தது நம்ம படத்தில் நடிப்போமா அப்படின்ட்டு ஜாலியாக பேசிட்டு போயிருக்காங்க. இது எல்லாமே வைரலாகிட்டு வந்திருக்கு. அது மட்டும் இல்லை, கேப்டன் அவர்களுடைய இறப்புக்கு வராத வடிவேல் கலைஞருடைய நூற்றாண்டு விழாக்கு வந்திருக்காரு. ஆனால் இந்த ஒரு ராசி என்னன்னு தெரியுமா, வடிவேல் எங்கெல்லாம் போகிறாரோ அங்கே எல்லாமே அவுட் ஆயிரும். அதாவது அவர் என்ன படத்தை நடித்தாலும் டைரக்டர் காலி ஆயிடுவார், எந்த படத்தை நடிக்கிறாரோ அந்த ப்ரொடியூசர் காலி ஆயிடுவார். டிஎம்கேக்கு ஆதரவாக வடிவேல் அவர்கள் பிரச்சாரம் பண்ணாங்க. அந்த டிஎம்கே அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா எத்தனை சீட்டு வாங்குச்சுன்னு தெரியும். எதிர்க்கட்சி தலைவராக கேப்டன் அவர்கள் உட்கார்ந்தாங்க. கலைஞர் அவர்களுடைய நூற்றாண்டு விழாக்கு வடிவேல் அவர்கள் போயிருக்காங்க. அதுக்கு என்னாச்சு அப்படிங்கிறது தெரியும். வெறும் சேருக்கு தான் இருக்குது. யாரும் இல்லை, ரஜினி அவர்கள் தனியாக நின்று பேசிகிட்டு இருக்கிறதா கூட நம்ம வந்து காணொலியெல்லாம் பார்த்துருந்தோம். இப்படிப்பட்ட ஒரு வடிவேலை நீங்கள் நல்லவங்கன்னு சொல்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களோட மனநிலை எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நீங்களும் வடிவேலுக்கு சமமான ஒரு மனிதராக தான் இருப்பீங்க. ஏன்னா ஒரு வளர்ச்சிக்கு காரணமாக இருந்தவரை நீங்கள் என்னைக்கு நீங்கள் மதிக்கலையோ அன்னைக்கே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உடலில் உயிர் இருந்தும் இல்லாத மனிதரை போன்றுதான் உங்களுடைய லைஃப். நீங்கள் இன்னைக்கு இப்படி இருக்கீங்க, நாளைக்கு உங்களோட குடும்பத்தில் ஏதாவது நடந்துச்சுன்னா எந்த நடிகர் வருவாங்க? யாருமே வரமாட்டாங்க. இனி ஏதாவது ஒரு படத்தில் நடித்தா எந்த அளவுக்கு அவருக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் சொல்லணுங்கிறது கிடையாது. இப்போ கூட ஒரு விஷயத்த சொல்கிறாங்க, இல்லை கேப்டன் அவர்களுக்கு அஞ்சலி செலுத்த வந்தாங்கன்னா விஜய் அவர்களுக்கே செருப்பு வந்து பாஞ்சுது, வடிவில் வந்தாங்கன்னா முடிச்சிருப்பாங்க அப்படிங்கிறாங்க. எப்படிங்க முடிப்பாங்க சொல்லுங்கள்? கொஞ்சமாவது இந்த விஷயத்தை சொல்கிறவங்களுக்கு மனசாட்சி இல்லையா? அங்கே அத்தனை காவல்துறைகள் இருக்காங்க. நீங்கள் வந்திருந்தீங்கன்னா பாராட்டியிருப்பாங்க, என்ன இருந்தாலும் இறப்புக்கு வந்துட்டு அப்படி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாராட்டி தான் பேசியிருப்பாங்களே ஒழிய மற்றபடி அந்த இடத்துல கை வைக்கிற அளவுக்கெல்லாம் இங்கே வந்து போகிறதுக்கு அதிகப்படியான ஒரு வாய்ப்புகள் இல்லை அப்படிங்கிறதா நான் வந்து சொல்கிறேன். சரி, அது நீங்கள் போகலைன்னா பரவாயில்லைங்க. சரி, நேரடியாக நீங்கள் போய் அஞ்சலி செலுத்த போனீங்கன்னா தான் உங்களுக்கு வந்து அடிதடியாகும், இதை கை வைப்பாங்க, உயிருக்கு ஆபத்துன்னு சொல்லலாம். சரி, ஒரு காணொலியில் ஒரு வீடியோவை அழகாக ஒரு பேசி ஒரு இரங்கல் செய்தி, அண்ணா உங்கள் மூலமாக தான் நான் வளர்ந்தேன்னா, நீங்கள் எத்தனையோ பேரை வளர்த்தி விட்டுருக்கீங்க, நானும் அதில் வந்து ஒருத்தனாக வளர்ந்துருக்கேன். உண்மையாமே நம்மளுக்குள்ள 1008 விஷயங்கள் இருந்திருக்கு. இருந்தாலும் உங்களுடைய இறப்பு செய்தி கேட்டு உண்மையுமே என்னால் முடியல. தப்பு செஞ்சுருந்தா என்னை மன்னிச்சிருங்க அப்படின்ட்டு ஒரு இரங்கல் செய்தி ஏதாவது ஒன்று, ஆழ்ந்த ஒரு இரங்கல் ஏதாவது ஒன்று சொல்லியிருந்தா உண்மை எப்படி இருந்திருக்கு நினச்சி பாருங்கள். உங்களுக்கு அதுக்கு கூட உங்களுக்கு வந்து மனச்சாட்சி இல்லைன்னா நீங்கள் அத்தனை பணத்தை நீங்கள் வந்து சம்பாரித்து நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க? நீங்கள் நகைச்சுவை நடிகராக தான் இருந்திருக்கீங்களே ஒழிய உண்மையாகவே மக்களுடைய மனநிலையை மன அழுத்தத்தை போக்கக்கூடிய ஒரு நகைச்சுவை நடிகராக நீங்கள் இருந்திருக்க மாட்டீங்கன்னு தான் தெரியுது. அத்தனையும் ஒரு நாடகம் தான். இப்போது பழைய வீடியோலாம் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா அழுதுட்டு பேசுவார், எங்கள் அப்பா அப்படிங்க இப்படிங்க அப்படின்ட்டு. அந்த ஒரு நடிகர் நடிகை கூட ஒரு விழா கூட சன் டிவியில் எடுத்திருந்தாங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா மனோபாலா தான் அதில் வந்து முன்னிருந்து அதை வந்து செஞ்சிருப்போம். பழைய சரோஜா தேவி மேடம்லேருந்து KR Vijay இவங்களுக்கு எல்லாமே வச்சு பாட்டெல்லாம் பாடி அசைஞ்சிருப்பார். அதில் கூட மிகப்பெரிய ஒரு நடிப்பாக தான் இருக்கும். ஏன்னா இவ்வளோ பெரிய ஒரு நடிகர் இறந்து நீங்கள் ஒரு இரங்கல் செய்தி கூட நீங்கள் சொல்லாத ஒரு நீங்கள் எப்படி அதில் வந்து நீங்கள் நடிக்கிறீங்க? அழுகிற மாதிரி எப்படி நடிக்கிறீங்க? எப்படி மக்கள் ஏற்றுக்கிறாங்க? இனிமேலும் வடிவேல் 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 அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா உங்களை மாதிரி ஒரு முட்டாள் இந்த உலகத்தில் யாருமே இருக்க முடியாது. ஏன்னா நீங்கள் எல்லா நடிகரையும் நேசிங்க, தவறே கிடையாது. ஆனால் ஒரு நல்ல ஒரு மனிதருக்கு நீங்கள் ஆதரவு கொடுங்க. இவனுங்களுக்கெல்லாம் நீங்கள் வந்துட்டு ஒரு ஆதரவு கொடுத்தீங்க அப்படின்னா நகைச்சுவையாக பேசுகிறாரு, நல்ல காமெடி பண்ணுறாரு அப்படிங்கிறது நீங்கள் சொன்னீங்கன்னா உண்மையாகவுமே இதை விட ஒரு கேவலம் வேறு எதுவுமே இருக்க முடியாது. ஏன்னா அன்னைக்கு வடிவேல் அவர்கள் நடித்த ஒரு காலகட்டம் வேறு, இன்னைக்கு நடிகர் வடிவேல் அவர்கள் நடித்த அந்த 2 படங்கள் நீங்கள் பார்த்துருப்பீங்க. நாய்சேகர் ரிட்டர்ன்ஸ் பார்த்துருப்பீங்க, அதே போல் சந்திரமுகி 2 படமும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. எந்த அளவுக்கு காமெடி கலக்கோ கலக்குச்சு அப்படின்னு நீங்கள் பார்த்துருப்பீங்க. அது காமெடியாகவே இல்லை, அந்த பாடி லாங்குவேஜ் வரல, ஏதோ சொல்லி கொடுத்து ஒரு நாடகம் பார்த்த மாதிரி இருந்துச்சு. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் செய்த பாவம் தான். நீங்கள் இதுக்கு மேலேயே நீங்கள் வளர முடியாது அப்படிங்கிறது தான் மக்கள் எல்லாருமே சொல்கிறாங்க. இப்போ கேப்டன் அவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி எங்கெங்கோ இருந்து எத்தனையோ நாட்டில் இருந்து இன்னைக்கு வரைக்கும் அஞ்சலி செலுத்திட்டு இருக்காங்க. எனக்கு நினைவு தெரிஞ்ச வரையில் வந்து பார்த்திங்கன்னா இந்திரா காந்தி அவர்களுடைய இறப்பு நான் வந்து தொலைக்காட்சியில் நான் பார்த்துருக்கேன். ராஜீவ் காந்தி அவர்களுடைய இறப்பை நான் பார்த்துருக்கேன். எம்ஜிஆர் அவர்களுடைய இறப்பை நான் பார்த்துருக்கேன். கலைஞர் அவர்களுடைய இறப்பை பார்த்துருக்கேன். ஜெயலலிதா அவர்களுடைய இறப்பையும் நான் பார்த்துருக்கேன். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நேரலையாக தொலைக்காட்சியில் நம்ம வந்து பார்த்துருக்கோம். ஆனால் இப்போது கலைஞருடைய இறப்பு கூட வந்து பார்த்திங்கன்னா சமாதி, அதாவது மெரினா பீச்சில் போகிறவங்க எல்லாமே சமாதி பார்த்துட்டு வரலன்ட்டு தான் போவாங்க. அப்படி தான் ஒரு வாரம் 2 வாரம் கலைஞர் அவர்களுக்கும் கூட்டம் போயிட்டு இருந்துச்சு, ஜெயலலிதா அம்மையார் அவர்களுக்கும் கூட்டம் வந்து போயிட்டு இருந்துச்சு. ஆனால் கேப்டன் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா அப்படி கிடையாது. ஏனென்றால் இப்போது ஜெயலலிதாவை எடுத்துக்கோங்க, கலைஞர் ஐயாவை எடுத்துக்கோங்க, புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் எடுத்துக்கோங்க, இவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா முதல்வர் அப்படிங்கிற ஒரு நாற்காலியில் அமர்ந்து முதல்வர் அப்படிங்கிற ஒரு போஸ்டிங்கில் இருந்து மக்களுக்கு வரி பணத்தில் இருந்து எடுத்து செலவு செய்த முதலமைச்சர்கள். ஆனால் கேப்டன் இதில் முற்றிலும் மாறுபட்டவர். எப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, சொந்த உழைப்பில், அதாவது இப்போது அம்மா கிரியேஷன் சிவா அண்ணன் அவர்கள் வந்து சொல்லியிருப்பாங்க, கேப்டன் அவர்கள் 100% சம்பாரித்த ஒரு பணத்தில் எந்த ஒரு ப்ரொடியூசர்கிட்ட இருந்து 90% பணம் வந்து வராது. 10% இருக்கக்கூடிய தயாரிப்பாளர் கூட்டம் மட்டும்தான் கேப்டன் அவர்களுக்கு ஒரு கரெக்டான ஒரு சம்பளம் போய் சேரும். மீதி இருக்கக்கூடிய 90% தயாரிப்பாளர்கள் ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி கேப்டன் அவர்களுக்கு அந்த சம்பளம் பாக்கி தொகையை தரமாட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, கேப்டன் அவர்கள் சம்பாதித்த பணத்தில் 10% தான் அவங்களோட சொத்து. எது? இப்போ விஜயகாந்த் அவர்களுடைய கல்லூரி, மண்டபம், வீடு, இப்போ புதுசாக கட்டிகிட்டு இருக்கிற வீடு, இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அந்த 10% தான். மீதி 90% எங்கே போச்சு அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறாருன்னா, அந்த 90% வந்து பார்த்திங்கன்னா அப்போவே எப்போ நடிப்பு துறைக்கு வந்தாரோ அப்போ இருந்தே மக்களுக்காக நிறைய சேவையை செய்து கொண்டிருந்தவர் தான் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். சம்பாரித்த 100%ல் 90% மக்களுக்கு கொடுத்துட்டு 10% சொத்து மட்டுமே வைத்திருக்கக்கூடிய கேப்டன் அவர்களுடைய மனநிலையை நீங்கள் கொஞ்சம் கூட நீங்கள் புரிஞ்சுக்கலையா? ஏன் கேப்டன் எப்படிப்பட்டவர்னு உங்களுக்கு தெரியாதா? இப்படிப்பட்ட ஒருத்தருக்கு நீ வந்து ஒரு மரியாதை செலுத்தினீங்கன்னா உனக்கு சப்போர்ட் பண்ணுற ஆளுகளுடைய மனநிலை எப்படிப்பட்ட ஒரு மனநிலையாக இருக்குது அப்படிங்கிறத மிகப்பெரிய ஒரு கேள்வியாக உங்களுக்கு நான் எழுப்புகிறேன். வடிவேல் இனிமேல் எங்கேயுமே போக முடியாது. ஏன்னா ட்ரம்ஸ் மணி என்ன யார்? கேப்டனுக்கு எவ்வளோ ஒரு மரியாதை கொடுத்துருப்பாங்க. இன்றைக்கி உலகம் முழுவதுமாக பேசி கொண்டிருக்கக்கூடிய ஒரு பேசும் பொருளாக இருக்கக்கூடிய நமது கேப்டன் எவ்வளோ பெரிய எப்படிப்பட்ட ஒரு மனிதர், நம்ம தமிழ்நாட்டுக்கு கிடைத்த ஒரு மிகப்பெரிய ஒரு பொக்கிஷமாக தான் நம்ம வந்து பார்க்கணும். வேறு எந்த நடிகர்னால் முடியும்? நான் சொன்ன மாதிரி அந்த 3 சிஎம்மும் வந்து பார்த்திங்கன்னா மக்களுடைய வரி பணத்தை எடுத்து தான் நல்லது செஞ்சுருக்காங்க. ஆனால் இவர் தான் சொந்தமாக சம்பாதித்த பணத்தில் இருந்து மக்களுக்கு 90% சேவை செஞ்சுருக்காங்க. அது மட்டும் இல்லை, இவர்களுக்கு கூடிய கூட்டங்கள், இந்த 3 முதலமைச்சர்களுக்கும் கூடிய கூட்டங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மக்கள் பணத்தில் நல்லதை செஞ்சு நல்ல பேர் வாங்கினவங்க. எம்ஜிஆர் அவர்கள் கூட நம்ம ஒரு பாதையில் நீங்கள் வச்சிடலாம். போகும்போது அவருக்குன்னு எதுவுமே கொண்டு போகலை. யார்? நம்ம புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். கேப்டன் விஜயகாந்த் அவர்களும் வந்து பார்த்திங்கன்னா புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் பாதையில் தான் வந்திருக்காங்க. ஏன்னா இப்போ கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் முதலமைச்சரே கிடையாது, சாதாரண ஒரு எம்எல்ஏ, எதிர்க்கட்சி தலைவர். அவர் வந்து பார்த்திங்கன்னா ஆக்டிவாக இருந்து 8 வருஷம் ஆச்சு, சினி ஃபீல்டில் நடித்து 13 வருஷம் ஆச்சு, மக்களிடம் வந்து பார்த்திங்கன்னா இவருடைய குரல் சென்று 10 வருஷம் ஆச்சு. ஆனால் மற்ற யாராவது ஒரு நடிகராக இருந்திருந்தாங்கன்னா அந்த 13 வருஷத்தில் எல்லாருமே மறந்துருப்பாங்க. ஆனால் 13 வருடம் ஆயுமே ஒரு மனிதனை மறக்காமல் இருக்காங்க அப்படின்னா அது எவ்வளோ பெரிய ஒரு தலைவராக இருப்பாங்க. அப்போது இவர் வந்து சிஎம் ஆகியிருந்தால் இவரோட சொந்த பணத்தை எடுத்து இப்படி செலவு பண்ணி இவ்வளோ நல்லது பண்ணுறாரு, மக்களுடைய வரி பணத்தை எடுத்து ஒரு நியாயமான முறையில் அவர் மக்களுக்கு சேவை செய்வதாக இருந்திருந்தால் எந்த அளவுக்கு இருந்திருக்கும். ஒரு தமிழ்நாட்டில் ஒரு சின்னதாக ஒரு குடிசை வீடு கூட இருந்திருக்காது. அந்த அளவுக்கு மிகப்பெரிய ஒரு ஆளுமையாக திறமை மிக்கவராக இருந்து மக்களுக்கு நல்லது செஞ்சிருப்பார். அப்படிப்பட்ட ஒரு நல்ல உள்ளம் கொண்ட ஒரு மனிதருக்கு வடிவேல் அவர்களே, இவருக்கு நீங்கள் வந்து மரியாதை செலுத்தலைன்னா வேறு யாருக்கு நீங்கள் செலுத்த போகிறீங்க? நீங்கள் இருந்தும் ஒன்று தான், இல்லாமல் இருக்கிறது ஒன்று தான். அதே போல் இன்னொருத்தர் நிறையா ஒருத்தர் வந்து சொன்னார், அவர் வந்து கேப்டன் அவர்களுக்கு மரியாதை செலுத்துவது செலுத்தாமல் இருப்பது அவங்களோட இஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. இது சொல்கிறதே மிகப்பெரிய தவறு. உனக்கு என்ன ஒரு நன்றி விசுவாசம் இருக்குது? ஒரு நன்றி கடன் என்பது என்ன? ஒருவன் செய்த உதவியை மறக்காமல் இருப்பது தான் மிகப்பெரிய ஒரு நன்றி. ஏங்க, இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டிலிருந்து ஏதோ ஒரு சென்னையிலேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் அத்தனை பேருமே வந்துட்டு போயிட்டு இருக்காங்க. ஏதோ ஒரு கேள்விப்படாத ஊர்லேருந்தெல்லாம் கேப்டன் அவர்களை வந்து பார்த்துட்டு போகிறாங்க. ஏன் கேப்டன் அவர்களை வசைப்பாடிய ஏடிஎம்கேக்காரங்க கூட வந்துட்டு போகிறாங்க கேப்டன் அவர்களுக்கு. அப்போ உங்களுக்கு உனக்கு என்னையா ஒரு கேடு வந்துச்சு? நீ எல்லாம் எப்படி ஒரு மனுஷனாக நீ எப்படி வாழ்கிற? நீ உண்மையாமே மிகப்பெரிய ஒரு ஆதங்கமாக இருக்கிறது வடிவேல் மீது. வடிவேல் அவர்கள் எப்படி விஜயகாந்த் அவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மரியாதை செய்யலையோ அதே போல் நிறைய நடிகர்கள் எல்லாமே மரியாதை செய்யாமல் இருக்காங்க. அதை உடனுக்குடன் அவர்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஒரு கேள்வியெல்லாம் முன்வைக்கிறாங்க. இல்லை அவங்க வெளியூரில் இருந்தாங்க, இவங்க இருந்தாங்க, அவங்க இருந்தாங்க அப்படின்ட்டு. கண்டிப்பாக நாளைக்கு வந்து அதை பற்றி விரிவாக பேசுவோம். அது மட்டும் இல்லை, வலைப்பேச்சு பிஸ்மி அவர்கள் ஒரு டீம் இருக்காங்க. வலைப்பேச்சுன்னு சொல்லிட்டு அந்த சேனலில் 3 பேர் உட்காந்து பேசுவாங்க. அவங்க ஒரு நியாயத்தை சொல்லுவாங்க பாருங்க பயங்கரமாக. அதை பற்றி நாளைக்கு நம்ம வந்து பேசுவோம். இவங்க பிஸ்மிங்கிறவங்க யார், அந்த சினிமா விமர்சனம் பண்ணுறாங்களே அதுக்கு தகுதியானவங்களா, இல்லை அவங்க பேசுகிறதெல்லாம் சரியா அப்படிங்கிறது நாளைக்கு வந்து நம்ம பேசுவோம். இப்போது வடிவேலை பற்றி நம்ம பேசின விஷயங்கள் எல்லாமே சரியாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக எல்லாருக்குமே இந்த காணொலியை பகிருங்கள். இல்லை அப்படின்னு சொல்லி நினச்சிங்கன்னா நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வந்து செய்கின்ற ஒரு தவறுகளை நம்ம திருத்திக் கொள்ளலாம். ஓகே நண்பர்களே, இந்த காணொலி பிடிச்சனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாளைக்கு கேப்டனை பற்றி இன்னொரு காணொலியில் நம்ம பேசலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்களது கோவை கவிகள். நன்றி, வணக்கம்.